என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கொண்டாடுறதுங்கிறது கொண்டாடுறதுக்காக இல்லை, நம்மளை சீரழிக்கிறதுக்காக கொண்டாடுறாரு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
திருவள்ளுவர் என்னைக்கு காவி உடை விட்டார்? கீழ்த்தரமான ஒரு அருவருக்கத்தக்கதை ஒரு நாட்டினுடைய காபந்து பிரதமர் பேசலாமா? முத்தலாக்க ரிமூவ் பண்ணதுல சகோதரிகளெல்லாம் எங்களை கொண்டாடுகிறார். அவங்கள போய் இவ்வளவு அசிங்கமா பேசுறீங்களே, அருவருப்பா இல்லை?
டெல்லியில வச்சு விழா நடத்துறதுக்கான காரணம் என்ன? அடுத்தது ஆட்சி மாற்றம் ஏற்படும், திமுக அதுல முக்கிய பங்கு வகிக்கும் அப்படிங்கிற ஒரு
இப்போ அமைச்சரவை மாற்றம் இருக்குமா தெரியாது. நான் ஆமான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிதானே? இல்லைன்னு சொன்னாலும் தப்பா போயிடும். தலைவர் சொல்லாம நான் சொல்ல முடியாது. ஆமான்னு சொன்னாலும் தப்பா போயிடும். ஸோ இதை தாண்டி இப்போ அவரு புதுசா நம்ம துணை முதலமைச்சர்னு சொல்றதுக்கு நமக்கு ஒரு மனசு சந்தோஷம். சரி, நம்ம இளைஞரணி செயலாளர் வந்து துணை முதலமைச்சர் அப்படின்னு
மாவட்ட செயலாளர்கள் மாற்றப்படுவாங்க, மாவட்டங்கள் பிரிக்கப்படும், ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படி எல்லாம் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர் உருவாவாங்க அப்படின்னு.
தலைவர் படிக்கிறார். இந்தந்த திட்டங்கள் நான் கொடுத்த என்னுடைய ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு திட்டங்களை அவரை படிச்சு சொல்லி முரசொலியில வந்திருக்கு. நான் தான் எழுதுனேன். உங்களுக்கு தான் இப்ப ராமர் மேல நம்பிக்கை. ராமர் தெய்வம் நம்மை காப்பாத்தும் நினைச்சிருந்தா உங்களை எதுக்கு நீங்க தெய்வமா சொல்லுங்க? அந்தந்த கோயிலுக்குன்னு பக்தர்கள் போனா இங்க கலெக்ஷன் வராது. இவங்க ராமர் கோயில் கட்டினதே அந்த கலெக்ஷனுக்காக தான். ஏன்னா அது பிரைவேட் மேனேஜ்மெண்ட், உங்களுக்கு தெரியும், ட்ரஸ்ட் தான் கட்டியிருக்கு. அத்தனை ராமர் கோயிலையும் இடிச்சுட்டு ஒரே ராமர் கோயில்னு இவங்க கட்டி முடிச்சிட்டாங்க. என்ன நியாயம்? அப்ப இடிக்கிறது உங்களுக்கு பழக்கம்.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசு சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது நம்முடைய சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பு செயலாளரும் த ரைசிங் சன்னினுடைய ஆசிரியருமான constantine ravindran இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருவள்ளுவர் திமுக மறந்துடுச்சா? ஆனா ஆர் என் ரவி தமிழ்நாடு ஆளுநர் கொண்டாடுறார் சார், திருவிழா நடத்துறாரு.
திருவள்ளுவரை திமுக மறந்துருச்சா அல்லது தமிழ்நாடு மறந்துருச்சா அப்படின்னு கேட்கறது எந்த அடிப்படையில் எனக்கு தெரியல. ஏன்னா திருவள்ளுவருக்கு அந்த நாள் தான் என்று பிறந்த நாளை குறித்ததும், அந்த பிறந்த நாளில் திருவள்ளுவர் தினம் என்று விடுமுறை விட்டதும், திருவள்ளுவரை வடசென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நிலைநிறுத்தியதும் திராவிட முன்னேற்ற கழகம்தான். தனிப்பட்ட முறையில் சொல்லுகிறேன், திமுகவிற்கு வள்ளுவர் என்கிற தனி திருவள்ளுவருக்கு செய்த காரியங்கள் என்று நாங்கள் ஒரு பட்டியலே போட முடியும். அந்த அளவிற்கு வள்ளுவரை நாங்கள் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறோம். எனவே திருவள்ளுவரை தங்களுக்காக பயன்படுத்துகிற சுயநலவாதிகளை திருவள்ளுவரை ஒரு இனத்தின் அடையாளமாக மாற்றிய எங்களை பார்த்து கேள்வி கேட்பது சரியா?
சார், அவருக்கு இப்போ ஒரு திருநாள் நடத்துறாங்க, நீங்க தேர்தல்ல பிஸியா இருக்கீங்க, அவர் திருநாள் நடத்துறாங்க, காவி உடை அந்த அழைப்புதல்ல இருக்கு. ஆனா திமுக அதை மென்மையா அப்படி லிசன் பண்ணிட்டு தான் இருக்காங்களே தாண்டி அதை சார்ந்து எதுவுமே பேச
இல்லை, அது இந்த சூழல், அதாவது இன்னைக்கு இருக்கிற தேர்தல் நடைமுறை ஜூன் நாலு வரைக்கும் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. இப்போ உள்ளபடி சொல்லப்போனால் ஜூன் மூணாம் தேதி தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா.
ஆமா, டெல்லியில.
இப்போ அதுக்கே இப்போ நாங்கள் வந்து அரசு ரீதியாகவோ இல்லை இதாகவோ நாங்கள் நிகழ்ச்சிகள் நடத்த முடியாத ஒரு சூழலில் உட்காந்துருக்கோம். ஏன்னா நாலாம் தேதி அவங்க வந்து அதை அந்த தேர்தல் மாரல் கோட் அண்ட் கான்டாக்டை வந்து அவங்க அப்லிஃப்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வந்து இது பண்ண முடியும். அப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அவருக்கு வந்து ஆளுநருக்கு இருக்கிறதுங்கிறது வேற, ஆளுநருக்கு அந்த இதில் வரமாட்டார் அவர், ரைட்.
ஆமா, தேர்தல்.
ஸோ அதை வந்து அவர் பண்ணியிருக்காரு. அதுலேயும் வந்து நாங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கொண்டாடுறதுங்கிறது கொண்டாடுறதுக்காக இல்லை, நம்மளை சீரழிக்கிறதுக்காக கொண்டாடுறாரு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
திருவள்ளுவர் என்னைக்கு காவி உடை கொடுத்தாரு? திருவள்ளுவருக்கு எந்த மாதிரியான தமிழ்நாட்டில் அவருக்கு என்னங்கிறத திமுக முடிவு பண்ணல. காங்கிரஸ் பெரிய இயக்கம், பெருந்தலைவர் காமராஜர் போன்றவர்கள், தமிழறிஞர்கள் எல்லாரும் உட்கார்ந்து இதை இந்த படத்தை அவருக்கு இதுதான் படம் அப்படிங்கிறத முடிவு பண்ணினது காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும் போதே ஒட்டுமொத்த சட்டமன்றத்திலையும் அது முடிவாகி அந்த படத்தை தான் ஒத்து இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஐயன் திருவள்ளுவர் அப்படின்னா அவர் எம்மதத்தையும் சாராத அவர், அவர் எல்லா மதத்துக்கும் சொந்தக்காரர். அதுதான் அது உலக பொதுமுறை தந்த மனிதர். அவருக்கு போய் காவி அடிக்கிறீங்களே, அப்போ உங்களுடைய நோக்கம் வள்ளுவரை வந்து கொண்டாடுறது. வள்ளுவன் உலகத்திற்கான புலவன், அவன் உலக பொதுமறை தந்த தமிழ் புலவன். அவனை இவர் நினைக்கிற மாதிரி தமிழ்நாடு இவர் கொண்டாடி தான், ஆளுநர் கொண்டாடி தான் வள்ளுவனை வள்ளுவனை உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. எத்தனை பல்கலைக்கழகங்கள்ல இன்னைக்கு திருக்குறள் வந்து பாடத்துல இருக்குன்னு தெரியுமா இவருக்கு, ஆளுநருக்கு? எங்க வள்ளுவன் அப்படிங்கிறவரை நாங்க பெருமையா, நாங்க திருவள்ளுவர் எங்களுக்கு திருக்குறள் தந்த தமிழகத்திலிருந்து வர்றோம்னா எங்களுக்கு பெருமை. நீங்க அவரை வந்து இப்போ மதத்துக்குள்ள கொண்டு வரீங்க. அவர் என்னம்போ இந்து மதத்துக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி, அதுவும் பார்ப்பனிய இந்து மதத்துக்கு கொண்டு போறீங்க, ரைட்டு.
அது என்ன பார்ப்பனிய இந்து மதம் அப்படின்னு?
இந்து மதத்துல வந்து சைவம் கிடையாது. தமிழர்களை வந்து யாராவது நீங்க கேளுங்களேன், தமிழர்கள் வந்து இந்துவா? நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழர்கள் இந்துன்னு எங்கேயாவது எழுதியிருக்காங்களா? ரெக்கார்டில் எங்கேயாவது இருக்கா? சைவர்கள் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும், அதுதான் வந்து ரெக்கார்ட்லேயே இருக்கும். நம்ம நிலத்தை இது பண்ற ரெஜிஸ்டர் பண்ற ரெக்கார்ட்லேயே எதுல பார்த்தாலும் நீங்க என்ன மதம், என்ன கோத்திரம், என்ன இதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயாவது இந்துன்னு இருக்கான்னு எனக்கு காட்ட சொல்லுங்களேன் யாரையாவது.
ஆமா, சர்வே ரெஜிஸ்டர், ஏ ரெஜிஸ்டர்.
தமிழர்கள் இந்துக்கள் கிடையாது. நாங்க வந்தேரிகளில் சில பேர் இந்துக்கள் இருக்கிறார், அது வேறு. நான் சொல்றது இந்த மண்ணின் மைந்தர்கள்.
இல்ல வந்தேரிகள் அப்படின்னு.
அது இல்லை, அது எல்லா இடத்துலையும் உண்டு. நான் வந்தேரிங்கிறத நீங்க வந்து தவறா புரிஞ்சுக்க வேண்டாம். இப்ப நம்ம தமிழர்கள் வந்து இப்ப நீங்க அமெரிக்காவில் எடுத்துட்டீங்கன்னா நம்மளை அப்படித்தானே வச்சிருக்கான், இண்டோ அமெரிக்கன்ஸ் அப்படிதான் வச்சிருக்கான். அமெரிக்கன் வச்சிருக்கானா? அப்ப சொல்லும்போது அதுக்கு என்ன அர்த்தம்? இண்டோ அமெரிக்கன் அவன் சொல்றான் அப்படின்னா இவன் இந்தியாவிலிருந்து இங்கு வந்தவன், சரியா தமிழ்ல சொல்லணும்னா வந்து குடியேறியவன், வந்து இதுதான் அதான் வந்து குடியேறியவன் வந்தேறியவன்.
அதான் வந்தேரிகள், வந்தேரிகளுக்கான விளக்கம் அதான்.
அதை வந்தேரின்னு சொல்லும்போது சில பேருக்கு இடிக்கலாம், பட் யதார்த்தம் அதுதான், உண்மை அதுதான்.
பாஜக வந்தேரிகள்னு யார சொல்றாங்க?
பாஜக வந்தேரிகள்னு பாஜக தலைவர் மோடி வந்து சொல்றார் இல்லையா?
அது ஊடுருவலாளர்கள்னு சொல்றாங்க. வந்தேரிகள் இல்ல, ஊடுருவலாளர்கள்.
அதை தான் நான் கேட்கறது என்னன்னா, அவரு இஸ்லாமிய சகோதரர்களை சொல்றாரு. அவர் சொல்றது வந்து ஏன்னா அந்த முந்தின ஸ்டேட்மெண்ட் அப்படி இருக்கு, உங்களுடைய சொத்துக்களை எடுத்து மன்மோகன் சிங் அவர்கள் முஸ்லீம்களுக்கு கொடுப்பேன் என்று ஏற்கனவே நான் முதலமைச்சராக இருக்கும்போதே பேசியிருக்கிறார். அப்படியானால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் சொத்துக்களை எடுத்து ஊடுருவல்காரர்களுக்கும் அதிகம் பிள்ளை பெறுகிறவர்களுக்கும் கொடுத்து விடுவார். முன்னாடி முஸ்லீம் கொடுக்கறது யாருக்கு? முஸ்லீமுக்கு. இப்போ ஆட்சி வந்தா யாருக்கு கொடுக்குறாரு? ஊடுருவலுக்கும். அப்ப அந்த முஸ்லீம்னா யாரு அப்படின்னு ஒரு காயின் பண்றாரு. ரைட். இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு அருவருக்கத்தக்கதை ஒரு நாட்டினுடைய காபந்து பிரதமர் பேசலாமா? அதுதான் நான் கேட்குறேன். உங்களுடைய குடிமகன் தானே, நீங்க தானே சொல்றீங்க எங்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்கள், நாங்கள் வந்து என்ன முத்தலாக்க ரிமூவ் பண்ணதுல சகோதரிகள் எல்லாம் எங்களை கொண்டாடுகிறார்கள். அவங்கள போய் இவ்வளவு அசிங்கமா பேசுறீங்களே, அருவருப்பா இல்ல? ஒரு நாட்டினுடைய தலைவர் பேசுற பேச்சான்னு நான் கேட்குறேன். அந்த வேலையை தான் எங்களுடைய பொதுமறை தந்த வள்ளுவனுக்கு காவி பூசி அசிங்கம் பண்ணிட்டு இருக்கிறார் இந்த மனுஷன்.
சார், திமுகவினுடைய முன்னாள் தலைவர் கருணாநிதி அவர்களுக்கு ஜூன் மூன்றாம் தேதி டெல்லியில விழா. டெல்லியில வச்சு விழா நடத்துறதுக்கான காரணம் என்ன? அடுத்தது ஆட்சி மாற்றம் ஏற்படும், திமுக அதுல முக்கிய பங்கு வகிக்கும் அப்படிங்கிற ஒரு
அப்படிங்கிறதுல அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஜூன் மூணாம் தேதி டெல்லி அப்படின்னு, இன்னும் அது கன்ஃபார்ம் ஆச்சான்னு எனக்கு தெரியல. அதனால் அதை அதை குறித்த காரணங்கள் காரியங்களை நான் சொல்ல முடியாது. ஏன்னா செய்தி தொடர்பு செயலாளர் என்று அதிகாரப்பூர்வமாக தலைவர் பக்கத்தில் இருக்கிறவர் நான். எனவே எனக்கு உறுதி செய்யாத ஒரு விஷயத்தை நான் அதற்கு மேல் கொண்டு செல்ல முடியாது.
இப்போ உறுதி ஆகல.
உறுதியாக இல்லை, எனக்கு உறுதியாகி வரல, தகவல் வரல.
ஆனா எல்லா ஊடகத்திலையும் தமிழ்நாடு அமைச்சரவை ஜூன் நான்குக்கு பிறகு மாற்றப்படுகிறது, முக்கியமான போர்ட்போலியோ எல்லாம் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்றாங்களே சார், அதாவது உறுதியா இருக்கா?
அதெல்லாம் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள். ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொன்றும் பேசுவாங்க.
ம்
பேசிட்டு இது இப்படியாமே அப்படின்னா அவங்களுக்கு இப்போ கட்சியில் இருக்கிறோம் அப்படின்னா இப்போ நூற்றி இருபத்தொம்போது எம்எல்ஏக்கள் உதயசூரியனில் ஜெயிச்ச எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இதில் சில பேருக்கு சில கூடுதல் குறைவுகள் இருக்கலாம். அவங்களுக்கு அவங்ககிட்ட பேச வேண்டியது பத்திரிகையிலேருந்து பேசி இப்படியா அப்படிங்கிட்ட, ஆனால் உண்மையிலே யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கலாம் அப்படின்னாங்கன்னா உடனே இப்படி திமுக நிர்வாகிகள் சொன்னார்கள். ஏன்னா இப்போ நானே இருக்கிறேன், எனக்கு உறுதிப்படுத்தப்படாத தகவலை இப்போ அமைச்சரவை மாற்றம் இருக்குமா தெரியாது தம்பி. நான் ஆமான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிதானே? இல்லைன்னு சொன்னாலும் தப்பா போயிடும், தலைவர் சொல்லாம நான் சொல்ல முடியாது. ஆமான்னு சொன்னாலும் தப்பா போயிடும். தனிப்பட்ட முறையில எனக்கு கருத்து இருக்கலாம், அது வேறு. அதை நான் வந்து பொது வெளியில நான் பேச முடியாது. என் கட்சிக்குள்ள பேசலாம், என் கட்சியினுடைய செயற்குழுவில் பொதுக்குழுவில் பேசலாம், இல்லை தலைவர்கிட்ட பேசலாம். ரைட். ஸோ அதாவது ஒரு ஒரு இதை உருவாக்குறாங்க, ஒரு ஹைப். அதாவது திமுகவில் வந்து அமைச்சரவை மாற்றம் உறுதியாகிறது அப்படின்னு சொல்றாங்க.
ம் போர்ட்போலியோ எல்லாம் வெளியிட்டாங்க.
அதெல்லாம் அடிக்க வேண்டியதானே இருக்கிறது சார். யாரெல்லாம் இங்க எம்எல்ஏவா இருக்காங்கன்னு தெரியுது, எந்தெந்த துறையெல்லாம் இருக்குன்னு தெரியுது. நம்ம பாட்டுக்கு ஒரு இது போட வேண்டியதானே, பெர்முடேஷன் காம்பினேஷன் தானே, அதுல என்ன இருக்கு?
நாற்பது தொகுதிகளிலையும் திமுக வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு தேர்தலுக்கு பிறகு கூட முதலமைச்சர் எல்லாம் சொல்றாங்க. அதுக்கு முக்கிய காரணம் தொண்டர்கள் எல்லாம் சொல்றது விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கடுமையான பிரச்சாரம் தான். அதுக்காக அவருக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்கப்படும், அது துணை முதல்வர் பதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கொடுப்பாங்க.
அது துணை முதலமைச்சர் பதவிங்கிறது பெரிய கிஃப்டா என்ன? எனக்கு தெரிஞ்சு அதை ஏற்கனவே அவர் நம்ம அமைச்சர் சொல்லிட்டார், இளைஞரணி செயலாளர், நான் எல்லா இடத்திலும் முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருக்கிறேன், அதனால வந்து எனக்கு துணை முதலமைச்சர்னு ஒரு பதவி தந்து தான் என்னை அலங்கரிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் அது எதுக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு பதவி அப்படிங்கிறது இல்லை. துணை முதலமைச்சர் பதவிங்கிறது ஒரு அலங்காரத்துக்கு சொல்லலாமே தவிர மற்றபடி அதுக்கு ஒரு ஸ்பெஷல் அந்தஸ்து என்ன இருக்கு? ஒன்றும் கிடையாது. எந்த துறையை நாம் பார்க்கிறோம் என்பதில் தான் துறையினுடைய அந்த அமைச்சருடைய இது இருக்கு, வேல்யூ, ஒரு திறமை, ஒரு சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இளைஞர்களுக்கான விளையாட்டுத்துறை அவர் கையில் இருக்கு, இளைஞர் நலன் துறை அவர் கையில் இருக்கு. அதே மாதிரி வந்து புது திட்டங்கள் நடைமுறைப்படுத்துகிற சிறப்பு திட்டங்கள் செயலாக்கம் பார்க்குறாரு.
சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சர்.
ஸோ இதை தாண்டி இப்போ அவர் புதுசாக நம்ம துணை முதலமைச்சர்னு சொல்றதுக்கு நமக்கு ஒரு மனசு சந்தோஷம். சரி, நம்ம இளைஞரணி செயலாளர் வந்து துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்றதுல ஒரு ஒரு மகிழ்ச்சி வரலாமே தவிர மற்றபடி புதிய அதிகாரங்கள் எனக்கு தெரிஞ்சு முதியம்
இல்ல, துணை முதல்வர் போஸ்ட் கொடுத்து இன்னும் ரெண்டு மூணு போர்ட்போலியோ ஆட் பண்ணி கொடுத்து இன்னும் கூட கொஞ்சம் அடுத்த தலைமைக்கு தயார்படுத்தணும். இன்னொன்னு விஷயமாட்டு இவ்வளவு விஷயம் பண்ணிருக்க. ஏன்னா அவர் பதவிக்கு வந்ததுல இருந்து சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், உள்ளாட்சி மன்ற தேர்தலா இருக்கட்டும், தொடர்ந்து பார்லிமெண்ட் தேர்தலா இருக்கட்டும், வெற்றி அப்படின்னு வரும்போது அது
இல்லை. அவருடைய கான்ட்ரிபியூட்
தொண்டர்கள் ஆசைப்படுறாங்க. பவர் இருக்கோ இல்லையோ, துணை முதல்வர் எங்க உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு தொண்டர்கள் நீங்க ஆசைப்படுறீங்களா?
அதான் நானும் சொன்னேன். எனக்கு அதாவது அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா நானும் வரவேற்கிறேன், அதுல ஒன்றும் இல்லை. நான் சொல்றது என்னன்னா, இந்த துணை முதலமைச்சர் பதவி கொடுத்ததுனால தான் அமைச்சர் உதயநிதி மீது எங்களுக்கு மரியாதை, எங்களுக்கு அன்பு என்பது இல்லை. அவருடைய உழைப்பை நாங்கள் கண்ணால பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் எல்லாருக்கும் தெரியும் ஒரு செங்கல் எவ்வளவு பேசிச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி அதாவது நிறைய பேசப்படாமல் போனது, நான் அவருக்கு ஒரு தகவல் அனுப்பினேன். அதாவது பல ஆங்கில பத்திரிகைகள் அந்த இருபத்தொன்பது பைசான்னு அவர் காமிச்சார்ல, அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவார்த்த போராட்டம் அப்படின்னு எழுதினாங்க. ஆங்கில பத்திரிகைகள் எழுதி
அதை நாங்க ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தொன்பது பைசா கொடுக்குறாங்க.
வருது அப்படிங்கிற அதை ஒரு மாநில சுயாட்சியினுடைய ஒரு குறியீடு அந்த இருபத்தொன்பது பைசா அப்படிங்கிறத நான் சொல்றது நம்ம பேசுறோம், அது வேற. பட் தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஏனைய மொழியில் வரக்கூடிய பத்திரிகையாளர்கள் அதை குறிப்பா சொன்னாங்க. அதாவது இந்த மாதிரியாக மக்களிடம் அதை எடுத்து சொல்லும்போது, இப்ப நீங்க வழக்கமா நாங்க எல்லாருமே தான் சொல்லிட்டு இருந்தோம், நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொன்பது பைசா வருது. ஆனா அதை அவர் அந்த இருபத்தொன்பது பைசா கார்ட்டூனை தூக்கி காட்டும் போது இப்ப மக்கள்கிட்ட அந்த இருபத்தொன்பது பைசா நிக்குதுல. நம்ம யார்ட்டையாவது நீங்க போய் இருபத்தொன்பது பைசான்னா என்னன்னு கேளுங்களேன், சொல்றாங்கல்ல. So that is the impact, right? இந்த மாதிரி அவர் செய்திருக்கிற அவருக்கான ஒரு ஸ்டைல், தனக்கான ஒரு பாணியில் அதை செய்யறது மக்கள்கிட்ட வந்து ஒரு வரவேற்பை பெறுகிறது. புதிய தலைமுறைகள்கிட்ட இந்த மாதிரியான புது யுக்தி எடுபடுகிறது. அப்படிங்கும்போது அடுத்த தலைமுறைக்கு அவர் தான் தலைவர் அப்படிங்கிறத சொல்றதுல ஒன்றும் தவறு இல்லையே.
பாஜக அதிமுக எல்லாரும் சொல்றாங்க தேர்தலில் வாக்காளர்கள் மிஸ்ஸிங்கு, அவங்க பேர் இல்லை, இவிஎம் பிரச்சனை அப்படி இப்படின்னு மற்ற மாநிலங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் சொல்லும் போது கூட தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியிலும் நாங்க தான் வின் பண்ணிடுவோம், ஜூலை நான்கு பாருங்கிற கான்பிடென்ட் எப்படி திமுக இருக்கு?
அது உறுதியாக மக்களை பார்க்குறோம்ல நாங்கள்.
இல்ல இவ்வளவு பிரச்சனைக்கு இடையில இவிஎம் பிரச்சனை இருக்கு, வாக்காளர்கள் மிஸ்ஸிங் இருக்கு, எல்லாத்துக்கும் தாண்டி எப்படி சொல்றாங்க?
அதாவது மக்கள் மனநிலை, மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து நீங்கள் அந்த எலக்டோரல் மெச்சூரிட்டி இருக்குல்ல, அன்லெஸ் அதர்வைஸ் ஒரு உணர்ச்சி பூர்வமான சூழல்கள் இல்லைன்னா, அதாவது இப்போ நீங்கள் எண்பத்தி நாலில் எடுத்தீங்கன்னா அவங்க இந்திரா காந்தி அம்மா இறந்தாங்க. ஸோ அந்த டைம் ஒரு ஒரு ஃபோர்ஸ். தொண்ணூற்றி ஒன்றில் ராஜீவ்காந்தி இறந்தப்போ ஒரு ஃபோர்ஸ், தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதாவுடைய ஊழல் ஒரு ஃபோர்ஸ். இந்த மாதிரி இருக்கும்போது வேற. அது இல்லாமல் நார்மலாக மக்களை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள்கிட்ட ஒரு பார்வை இருக்கும், பாராளுமன்றத்துக்கு யாரு, சட்டமன்றத்துக்கு. நல்ல உதாரணம் நாங்களே பட்டோம். எழுபத்தி ஒம்போதுல வந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வி, எம்ஜிஆருடைய படுதோல்வி. ரெண்டே எம்பி தான் அவங்க ஜெயிச்சது நாற்பதுல, நாங்கள் முப்பத்தெட்டு அடிச்சோம்.
ஆ நம்ம எம்ஜிஆர் கூட மக்கள்கிட்ட எல்லாம் போய் கேட்டாரு.
ரைட்டு கேட்டாரு. அடுத்தால சட்டமன்ற தேர்தலில் அவர் ஜெயிக்கிறார்.
ம்
Right. So within a shortest period. நான் என்ன சொல்ல வரேன், அன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ரேஷனல் ஓட்டர்ஸ், அவங்களுக்கு தெரியும் இங்கே யார் இருக்கணும், மேலே யார் இருக்கணும், என்ன ஏதுங்க. அதனால தான் நான் உறுதியாக சொல்கிறேன், எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை எங்கள் மீதோ எங்கள் பிரச்சாரத்தின் மீதோ எங்கள் தலைவர்கள் மீதோ இருப்பதை தாண்டி தமிழ்நாட்டு மக்களினுடைய தேர்தல் குறித்த பகுத்தறிவு ஒன்று, இரண்டு தலைவர் தளபதி அவர்களினுடைய ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட தாய்மார்களுக்கான திட்டங்கள்.
ஸோ அது வெற்றி கொடுக்கணும் சார். இன்னொன்னு சொல்றாங்க சார், ஜூன் நாலுக்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் மாற்றப்படுவாங்க, மாவட்டங்கள் பிரிக்கப்படும், ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படியெல்லாம் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர் உருவாவாங்க அப்படின்னு அந்த ஸ்டேட்மெண்ட் சார்.
அது ஏற்கனவே பேசப்பட்டது தலைவரிடம்.
ம்
முதல்லையே வந்து அது ரெண்டு தொகுதி, அதுக்கு வந்து ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறது வந்து பேசப்பட்டது. அப்புறம் அது இருக்கட்டும் பார்க்கலாம், தேவைப்பட்டால் இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்பொழுது மீண்டும் ஒரு வேளை, ஏன்னா அடுத்தால் நம்ம சட்டமன்றத்தை நோக்கி போக வேண்டியது இருக்கிறது, இன்னும் துரிதப்படுத்த வேண்டிய சூழல்கள் வந்தால் அது போன்ற முடிவுகளை தலைமை எடுக்கக்கூடும். ஏற்கனவே விவாதிக்கப்பட்ட திட்டம் அது. அதாவது ஏன்னா இன்னும் அதிகமாக வேகமாக பணிகளை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு, அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் மக்களுக்கு கிடைப்பதற்கு ஏதுவாக இன்னும் வேகமாக செயல்படுவதற்கு. நான் சொல்றது இப்ப இருக்கிறவங்க மோசமா செயல்படுறாங்கிறது இல்லை, இன்னும் வேகமாக செயல்படுவதற்கு.
அமைச்சரவை மாற்றம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஏதோ. ஆனா டாக்டர் ராமதாஸ் நேற்றுக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டங்கள்ல பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை, வெள்ளை அறிக்கையை வெளியிட தயாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த அளவுக்கு கான்பிடண்டா பாமக அந்த அளவுக்கு கேட்கிறாங்க.
அது எனக்கு டாக்டர் ராமதாஸ் மேல ஒரு மரியாதை உண்டு. அதாவது அவருடைய அதாவது சமூக நீதியில் எம்பிசிக்கு ஒரு இருபது சதவீத இடஒதுக்கீடு வந்தது, தலைவர் கலைஞர் தான் கொடுத்தார், தலைவர் கலைஞர் தான் நிறுத்தினார் என்றாலும் அதுக்கு அன்றைய எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுகளில் அவர் நடத்திய போராட்டங்களும் அதில் காரணம். அந்த வகையில் வந்து நான் டாக்டர் ராமதாஸை மதிக்கிறேன். ஆனால் சமீப காலங்களில் அவருடைய உடல் நிலையின் காரணமாக பெரும்பாலான நேரங்களில் அவர் ஆஃப் the scene போயிடுறார். அதாவது சட்டமன்றத்தில் எங்கள் தலைவர் வந்து எங்களுடைய எத்தனை திட்டங்கள் நிறைவேற்றியிருக்கோம் அப்படிங்கிறத வெள்ளை அறிக்கை மாதிரி, வெள்ளை அறிக்கையை விட அது ஸ்ட்ராங்கான அறிக்கை. தலைவர் படிக்கிறார், இந்தந்த திட்டங்கள் நான் கொடுத்த என்னுடைய ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு திட்டங்களை அவரை படித்து சொல்லி முரசொலியில வந்திருக்கு. நான் தான் எழுதினேன். முரசொலிக்கு நம்பர் போட்டு இந்தந்த திட்டங்கள் நிறைவேறி இருக்கு அப்படிங்கிறத எத்தனை மாசத்துல? ஆறே மாசத்துல. ஸோ அன்னைக்கு எதிர்கட்சிகள் அப்படி இருந்திருந்தா எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டிருக்கணும்ல. அதனால நிறைய செய்திருக்கிறோம். ஒன்று ரெண்டு திட்டங்கள். அது இன்னொன்று என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஆண்டுகளுக்கு நாங்கள் ஒரு வாக்குறுதி கொடுக்குறோம், ஐந்து ஆண்டுகளில் இதை நிறைவேற்றும். நீங்கள் நியாயப்படி உண்மையிலே உங்களுக்கு மனச்சாட்சி இருந்தால் நாலரை ஆண்டுல தான் நீங்கள் எங்ககிட்ட கேள்வி கேட்கணும். அதானே நியாயம். மூணாவது மாசத்துல இருந்து கேள்வி கேட்குறீங்க, வருதா இல்லையா? ஆத்திரம் வருதா இல்லையா? ஒரு ஒரு மனுஷன் வந்து, தம்பி என் பிள்ளைய நான் வந்து காலேஜில் சேர்க்குறேன், அப்பா நான் டிகிரி நல்ல மார்க் எடுத்துட்டு வெளியே வந்துடும்ப்பா. யூஜினா மூணு வருஷம்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்றது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ். இன்ஜினியரிங்னா நாலு வருஷம். நீங்கள் முதல் செமஸ்டரில் சப்போஸ் அவங்ககிட்ட போய், டே என்னடா தம்பி டிகிரி வாங்கிட்டியாடா, டிகிரி வாங்கிடுவேன் என்னன்னா நம்ம நம்மளை எப்படி பார்ப்பான்? கேன பயலா இருப்பான் போல இருக்கு, நாலு வருஷம் கழிச்சுல நம்மகிட்ட கேட்கணும் இல்லையா? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவன் ஏழு செமஸ்டர் முடிக்கிறதுக்காக அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. கொடுத்ததுக்கு பிறகு ஒருவேளை அந்த ஏழு செமஸ்டர்ல அவன் வந்து ஒரு பத்து பதினஞ்சு அரியர் வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க, அப்ப கேள்வி கேட்கலாம். டேய் முடிச்சிருவோம்னு சொன்னீங்க, பத்து பேப்பர் அரியர் வச்சிருக்க, அடுத்த செமஸ்டர்ல அஞ்சு பேப்பர் இருக்கு, பதினஞ்சு பேப்பர் எப்படா டிகிரி வாங்குவேன்னு கேட்டால் அவன் பதில் சொல்லணும். அவன் ஏழாவது செமஸ்டர் வரைக்கும் நில் அரியர்ல இருக்கான், அவங்ககிட்டையும் திரும்ப நான் போய் நீ டிகிரி வாங்கிடுவான்னு கேட்டா பண்ண மாட்டான். அந்த மாதிரி தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு டாக்டர் ராமதாஸ்.
இந்திய அளவில் இந்த தேர்தல் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு ஐஎன்டிஏ கூட்டணி சொல்லுது. ஆனா பாஜக நேற்று கூட தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ராம் ராம் அப்படின்னு உச்சரிப்பதற்கு கூட தடை விதித்து விடுவார்கள் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்துத்துவாவை ஐஎன்டிஏ கூட்டணி அடிச்சிட்டு இருக்காங்க.
அதே கூட்டத்தில் ஜெய்ராம் ரமேஷ் பேசின ஒரு கருத்தை எடுத்து அவர் பேசியிருக்காரு. ஜெய்ராம் யாரு?
காங்கிரஸ் கட்சி.
காங்கிரஸ் தலைவர் தானே. அப்புறம் ராம் சொன்னா எப்படி சண்டைக்கு போக முடியும்? ஏங்க ஜெயராம்னு அவர் பேர் வச்சிருக்கிறாருங்க, அவர் பேர் அவர் கோட்டை எடுத்து நீங்க அங்க பேசுறீங்க. அப்புறம் ஜெயராம் ராமன் பேர் சொன்னா ஏங்க அவர் முக்கியமான தலைவர். ஜெயராம் ரமேஷ் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கேந்திர தலைவர்களில் ஒருவர். அப்புறம் யார் பேர்ல ராமன் வராம இருக்காரு சொல்லுங்க? யார் பேர்ல கிருஷ்ணன் வரல? இது சும்மா அவங்க பாவம். அதாவது ராமர் ஒருத்தரை நம்பி ராமரை நம்பி நின்றிருந்தா ராமரோட நிப்பாட்ட வேண்டியது தானே. இவர் சொல்றாரு மோடி, நான் மனுஷனே கிடையாதுங்கிறார். சொன்னாரா இல்லையா? நான் மனுஷனே கிடையாது, நான் வந்து தெய்வத்தால் அனுப்பப்பட்டோம். இது எதுக்கு? உங்களுக்கு தான் இப்ப ராமர் மேல நம்பிக்கை இல்லை. ராமர் தெய்வம் நம்மை காப்பாற்றும் நினைச்சிருந்தா உங்களை எதுக்கு நீங்க தெய்வமா சொல்றீங்க? உங்களுக்கு தான் ராமர் மேல நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு ராமர் யாரு, அவர் எது வரைக்கும் மக்களுக்கு தேவை எங்களுக்கு தெரியும். ராமர் கோயிலை கட்டினீங்க, சந்தோஷம். நாங்க அப்படி அந்த அளவுக்கு ராமர் வெறுப்போ இந்து மதத்தின் மீது வெறுப்போ எங்களுக்கு இருக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கு? எதையாவது நாங்கள் எங்கேயாவது குறுக்க வந்திருக்கோமா இல்லையா? நீங்கள் கோயிலை கட்டி உள்ளபடி சொல்ல போனால் முப்பத்தாறு ராமர் கோயிலை இடிச்சிருக்காங்க இவங்க. தெரியுமா உங்களுக்கு? ஹிந்துஸ்தான் டைம்ஸில் இவங்க கோயில் கட்டும்போது நடந்ததை அழகாக எடுத்து எங்கள் அண்ணன் ஆர்எஸ் பாரதி பேட்டியே கொடுத்துருக்காரு. அங்கே என்னன்னா தம்பி, அயோத்தியாவில் இவங்க பிறந்த இடம்னு சொல்கிறாங்களா ஒரு இடம், அது மாதிரி அந்த ஒரு இப்போ சென்னைன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் என்ன சொல்கிறான், திருவான்மியூரில் பிறந்தது ராமர், அங்கே ஒரு ராமர் கோயில் வச்சிருக்கான். ஒருத்தன் என்ன சொல்கிறான், இவர் வந்து திருவொற்றியூரில் பிறந்தாரு அப்படின்னு அங்கே ஒரு ராமர் கோயில். இப்படி முப்பத்தாறு ராமர் கோயில் இருக்கு, அத்தனை இடிச்சு போட்டாங்க. ஏன்னா அந்தந்த கோயிலுக்குன்னு பக்தர்கள் போனால் இங்கே கலெக்ஷன் வராது. இவங்க ராமர் கோயில் கட்டினதே அந்த கலெக்ஷனுக்காக தான். ஏன்னா அது பிரைவேட் மேனேஜ்மெண்ட், உங்களுக்கு தெரியும், ட்ரஸ்ட் தான் கட்டியிருக்கு. அத்தனை ராமர் கோயிலையும் இடிச்சுட்டு ஒரே ராமர் கோயில்னு இவங்க கட்டி முடிச்சிட்டாங்க. என்ன நியாயம்? அப்போ இடிக்கிறது உங்களுக்கு பழக்கம், இடிக்கிறது பிஜேபிக்கு பழக்கம். காங்கிரஸுக்கோ இல்லை இந்தியா கூட்டணியில் இருக்க எந்த கட்சியாவது எங்கேயாவது எதையாவது இடிச்சிருக்கா தம்பி? நீங்க சொல்லுங்களேன். நாங்கள் எங்கேயாவது இடிச்சு அதுக்கு ஒரு பெரிய ரகலை நடந்து அதுக்கு பிறகு வாழ்நாளெல்லாம் அந்த நாளில் டிசம்பர் ஆறுன்னா வட மாநிலங்கள் கொதிக்குதே இல்லை, அப்படி எதையாவது யாராவது இந்தியா கூட்டணியில் உருவாக்கியிருக்கோமா? நாங்கள் நீங்கள் தான் உருவாக்கி வச்சிருக்கீங்க. உண்மையாக சொல்கிறேன், முப்பத்தாறு கோயிலோ முப்பத்தோரு கோயிலோ ராமர் கோயிலை இடிச்சிட்டு அந்த ராமர் கோயிலுக்கு போனால் நம்ம ராமர் கோயிலுக்கு வருமானம் குறைவாகும்னு சொல்லி பிரைவேட் ட்ரஸ்ட்டுக்காக அத்தனை ராமரையும் இடிச்சவர் தான் உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாரு, மத்தியில் பிரதமராக இருக்கிறார். நாட்டு மக்களுக்கு நல்லா சொல்லுங்க, யார் இடிப்பாங்க?
புதிய நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார்.
மிக்க நன்றி. உங்களுக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.